பாவி, நீ யார் என்று மகன் என்று யார் என்று தெரியாமல் தான் நான் இப்படி பேசிவிட்டேன் அப்பா. இருந்தாலும் ஆண்டவருடைய மகனாக இருந்தாலும், அடியார்களுடைய மனைவிய மகனாக இருந்தாலும், அரசன் குமாரனாக இருந்தாலும், ஆண்டி பெற்றெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் கடமை ஒன்றே, கால்பணம் உடுதுண்டு என் ஆண்டவனுக்கு சேர வேண்டியது. ஆகிய நாளை உடனே செல். உன்னை அடிமைப்படுத்தினேனே வேதியர், அவரிடத்தில் அந்த கால்பணம் உடுதுண்டு வாங்கி வாம்மா.
உண்மை.
கொடுத்தா வாங்கிட்டு வா, கொடுக்க மறுத்தால் வீதி வீதியாக பிச்சை எடுத்தாகிலும் கடமையை செய்ய வேண்டும். இந்த கால் பணம் உடுதுண்டு கொண்டு வா, மகனை நான் பார்த்துக் கொள்வேன்.
ஆகட்டும் சுவாமி, வருகிறேன்.
ராஜா
யார் யார் வீரமாக அடிமை கொண்டாலே வாங்குங்க.
நான் தான்
காசி மன்னர் குழந்தை கனகவேந்தனை ஒரு பெண் கொலை செய்து விட்டார். மன்னர் உத்தரவு என்ன தெரியுமா? அந்த பெண்ணை வெட்டி வீழ்த்த வேண்டும்.
ஆகட்டும்.
அந்த பெண் யார் தெரியுமா? வராவர்.
சந்திரமதி, என்னம்மா நடந்தது?
இறைவா, தங்கள் சொற்களை மேற்கொண்டு வேதிருட்டுக்கு சென்றேன். வேதிருட்டுக்கு செல்லும் வழியில் குழந்தை இறந்து கிடப்பதை பார்த்தேன். பாசத்தின் படைப்பால் வாரி அணைத்தேன். பழி என் மீது வந்து விட்டது சுவாமி.
கண்ணே சந்திரமதி, வேதிரிடத்திலே அர்ப்பணம் உடுதுண்டு வாங்கி வருகின்ற வழியிலே போகின்ற வழியிலே இந்த குழந்தை இறந்து கிடந்தது.
இறைவா, உண்மை.
தன் மகனோ என்ற பாசத்தினால் எடுத்தாய்.
பிள்ளையின் பாசம்.
விதி யாரை விட்டது? ஆகிய நாளை மன்னருடைய கட்டளை உன்னை வெட்டுபடி முதல் படிக்கு வா. அரணே உந்தன் அருளோ
உந்தன் அருளோ எங்கள் சிவமே.
அரணே உந்தன் அருளே உந்தன் அருளோ அடியார் இந்த உலகம் கொள்ள, அடியார் இந்த உலகம் கொள்ள அழைத்தான் என்று ஓமையோ.
நிறுத்து.
இப்போது உன்னை விட்டு
போகவில்லை. உன் மனைவி வெட்டாதே.
உன் மனைவி யார்?
உத்தமி பத்தினி இவளை வெட்டினால் பட்டால் பூலோக மக்கள் அனைவரும் அழிந்து விடுவார்கள்.
இது உதிரவித பூதவி.
இப்போது ஒன்று போகிறேன்.
ஒரே ஒரு பொய் சொல்லிவிடு.
உன்னை உங்களை விட்டு விடுகிறேன்.
வெட்ட முடியாதுன்னு ஒரு பொய் நான் சொல்லணும்.
ஆமாம்,
இந்த ஒரு வார்த்தைக்காக தான் இவ்வளோ காலமா எங்களை ஆட்டி படிச்சுங்கிறேன்.
ஆட்டி படைக்கிறேன்.
ஒரே ஒரு வார்த்தை பொய் சொன்னால்
நான் விட்டு விடுகிறேன்.
தூணை துரும்பாக்கி துரும்ப தூணாக்கி
வேல பெருமாளாகி
எல்லாம் பண்ணிட்டேன். பகவானே பாப்போ கணமா.
வெட்ட முடியாதுன்னு சொல்றதுக்காயா இவ்வளோ கஷ்டப்பட்டேன். நாடு நகரம் உப்பு சட்டி விறகோடு முதல் முனிவருக்கு தாரை வார்த்து பட்ட கடமைக்காக மனைவியும் மகனையும் விற்று தரகர் கூலிக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன். வந்தார், வெட்ட முடியாதுன்னு சொல்லிட்டா ஒரு பொய் சொல்லணும். அந்த ஒரு பொய்க்கு தான் என் வாங்கிக்கிறான் சந்திரன். இன்னுமா நிற்கிறாங்க.
சுவாமி,
தவறாக நினைக்காதம்மா.
புரியவில்லையே.
ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறேன், கட்டிய மனைவியை பெற்றெடுத்த தாயை அவதூறவா பேசிட்டு அவங்க கையால சாப்பிடக்கூடாது. என்ன யாரா இருந்தாலும் ஒரு சூழ்நிலை வரும்பொழுது எப்பேற்பட்டவனும் தடுமாறுவான். அந்த வகையில் இப்போ நான் தடுமாறி நிற்கிறேன். முதல் மொழியிலே படியில உன்னை வெட்டும் பொழுது விஸ்வாமித்திர மகரிஷி வந்து தடுத்தார். இரண்டாவது படியில் உன்னை வெட்டும் பொழுது மலர் மாலை வந்து உன் கழுத்திலே விழுகிறது. வேதியிடத்திலே உன்னை விட்டுட்டு வந்துட்டேன், எந்த ஒரு பற்று இல்லாம. அந்த நேரத்திலே ஏதாவது மனதில் சலசலப்பு.
அரசனே எனது கற்பின் அடைவளவு வேதமில்லை. அரசனே எனது கற்பின் அடைவளவு வேதமில்லை. சரசமே கொண்டதில்லை. அந்த சண்டாளம் முனிவன் சூதோ உறவிலாம் எனை பண்புடன் வெட்டி வீரம் பெறுவீனே. அந்த அயனு மீதானை, அஸ்ததிக்கு பாலகர் மீதானை, அந்த விண் மீதானை, இந்த மண் மீதானை, இவர்கள் மீதானை, தங்கள் மீதானை, குறைவிலாம் எனை பண்புடன் வெட்டி வீரம் பெறுவீனே.
கண்ணே சந்திரமதி, என் மனதிற்கு நன்றாக தெரியும் என் மனைவி யார் என்று.
சுவாமி,
ஊர் உலகம் உளவாய மூடலாம், ஊர்வாய மூட முடியாது. நல்லாகிற குடும்பத்தை பிரித்து வேடிக்கை பார்க்கறதுக்கு பல பேர் இருக்கிறாங்க. விதிவசம் அப்படி இருக்குது. ஆகினாலே ஊர் உலகத்தால் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு கர்வம் வரணும் இல்லையா? ஆகினால்தான் உன்னுடைய கற்பிலே என்று நினைத்தினேன். அஷ்டத்தில் திக்கு பாலகர் மேல் ஆணை, ஆண்டவன் மீது ஆணை, அடிமை கொண்டே அனைவர் மீதும் ஆணை, என் மீது ஆணை.
உண்மை.
நான் பதி தவறாதவன். கண்ணே, பெறுவது மனைத்தி வருவது வரட்டும், தலைக்கு வந்தது போனா போட்டோம், இருந்தா ஜானி, இல்லைன்னா விடு. தர்மம் இல்லால் இது இல்லால் இது
ஹரிச்சந்திரா, ஒரு பொன் ஹரிச்சந்திரே பூபனே நீ வாழி மண்ணுலகம்.
வாழி ஆ.
ஹரிச்சந்திரா, உன் மனைவியை வெட்டக்கூடாது. அவளை எதற்காக வெட்டுகிறாய்?
காசிராஜனுடைய மகன் கனக வேந்தனை என்னுடைய மனைவியை கொன்று
அனைத்தும் நாங்கள் நடத்திய திருவிளையாடல். பொன்னுலகத்திலே தேவ இந்திரனுக்கு நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம், இந்த பூலோகத்திலே பொய் சொல்லாத புனிதர் யாராவது இருக்கிறாரே என்று கேட்டேன். அதற்கு நான் உரைத்தேன், எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரனே பொய் சொல்லா புனிதர் என்று உரைத்தேன். அவனிடத்திலே ஒரே ஒரு பொய்யை வாங்குகிறேன் என்று இந்த விஸ்வாமித்திரன் வந்தான். எங்களா நடத்திய நாடகம், எங்களா நடத்திய நாடகத்திலே உன்னை கதாநாயகனாகவும் உன்னுடைய மனைவி சந்திரமதியை கதாநாயகம் ஏற்றி ஆண்டவர்களாகிய நாங்கள் நடத்திய நாடகம்தான் இது.
தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நடத்திய நாடகம்.
உண்மைதான்.
இந்த நாடகத்தில் எங்களை பயன்படுத்திட்டீங்க ஆண்டவா, மிக்க சந்தோஷம், நல்லது. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகம்?
என்னுடன் தரகராக வந்தாரே அவர் யார் சாமி?
சுக்கிரமூர்த்தி பகவான்.
சுக்கிர பகவான். ஆஹா, சுக்கிர பகவானா என்னுடன் இருந்தது 48 நாள்.
உண்மைதான்.
ஐயனே, என் மனைவியும் மகனையும் அடிமை கொண்டது யார் சாமி?
உனது மனைவியும் மகனையும் அடிமை கொண்டவர் யார் தெரியுமா? அவர்தான் அக்னி பகவான்.
அக்னி பகவான். ஆஹா, அந்த அக்னி பகவானே என் மனைவி கற்பு நிலை தவறாமல் இருக்க வேண்டும் என்று அந்த அக்னி பகவானே பாதுகாவலாக இருந்து என் மனைவியை காப்பாற்றிருக்கிறார். ஆஹா, பெருமை கொண்டேன் ஐயா, பெருமை கொண்டேன் ஐயா. என்னை அடிமை கொண்டது யார் சாமி?
உன்னை அடிமை கொண்டது யார் தெரியுமா? அவர்தான் வைவசுத பட்டணத்தை ஆளக்கூடிய யமதர்மன்.
யமதர்மன்.
இந்த ராஜனை அடிமையாக்குவதற்கு யமதர்ம ராஜனே வந்திருக்கிறார்.
உண்மைதான்.
ஆஹா, கொடுத்து வைத்தவன் சாமி, கொடுத்து வைத்தவன். ஆண்டவா, நான் அறுத்தது மாடு, மாடா
நீ அறுத்தது கன்றுகள் அல்ல, மான் கன்றுகள்.
மான் கன்றுகள், மாடுகள் அல்ல.
ஆமா, இல்ல,
நான் புசித்தது வாக்கரிசுதானே சாமி.
நீ புசித்தது வாய்க்கரிசி அல்ல, அத்தனையும் அர்ச்சனைகளே.
அத்தனை. ஆஹா ஆஹா ஆண்டவா, நான் பிடித்தது சுடுகோல் தானே சாமி.
நீ பிடித்தது சுடுகோலை அல்ல, செங்கோல்.
செங்கோல், செங்கோல்.
உண்மை.
நான் காத்தது சுடுகாடு தானே சாமி.
நீ காத்து வந்தாயே அது சுடுகாடு அல்ல, மயான சாலை அல்ல, அதுதான் யாக சாலை.
யாகசாலை, யாகசாலை. ஆஹா, பெருமை கொண்டேன் ஐயா, பெருமை கொண்டேன் ஐயனே. என்னுடைய மகனை பாம்பாக வந்து கடித்தது யார் சாமி?
பாம்பாக கடித்தது யார் தெரியுமா? அந்த முருக பெருமானே பாம்பாக வந்து கடித்தார்.
ஆஹா, முருக கடவுளா பாம்பாக வந்து என் மகனை கடித்தது.
உண்மைதான்.
என் மகன் உயிரோடு இல்லையே சாமி.
உன் மகன் இறந்து விட்டான் என்று வேதனைப்படாதே. உன் மகன் இறக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார்.
எங்க இருக்கிறார்?
முருக பெருமானோடு விளையாடி கொண்டிருக்கிறார்.
அழைத்தால் வருவானா?
நீங்கள் அழைத்தால் வருவார்.
மகனே லோகிதாசா.
மகனே
ஹரிச்சந்திரா, தேவ உலகத்திலே நானே எடுத்த சபதத்தில் நானே வெற்றி அடைந்தேன். தோல்வி அடைந்தவன் இந்த விஸ்வாமித்திரன். அன்று தேவலோகத்திலே உரைத்தது போல் மது குடத்தை சுமந்து எள்ளு தண்ணீர் வைத்து தாரவார்த்து கொடுத்துவிட்டு மது குடத்தை சுமந்து அவன் செல்ல வேண்டும். மது குடத்தை கொண்டு வா.
மது குடத்தை கொண்டார். மது குடம் எடுத்துவாப்பா.
மணி அடிக்கிறார்.
என்னப்பா மது குடம் இல்லையா?
விஸ்வாமித்ரா, இந்த நாட்டை தாரவார்த்து கொடு. ஹரிச்சந்திரா, மீண்டும் இந்த அயோத்தி நாட்டை நீயே அரசாட்சி புரிய வேண்டும்.
ஆண்டவா, ஒரு மனிதன் இறந்த பிறகுதான் இந்த சுடுகாட்டுக்கு வருவோம். போனோமா புதைக்கிறதோ எரிக்கிறதோ. ஆனா நான் உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு வந்துட்டேன்.
Silence, silence.
எப்ப நாடு நாடு நகரம் அத்தனையும் அடுத்தவருக்கு தாரை வார்த்து கொடுத்தனோ அதை மீண்டும் பெறுவதில் எனக்கு அருகதை கிடையாது சாமி. ஆகினாலே
பாட்டன் சொத்து பேர பிள்ளைக்கு என்ற பிரகாரம்.
என்னுடைய மகனுக்கே முடிசூட்டுங்கள்.
அது மட்டுமல்ல,
எனக்கு ஒரு ஆசை சாமி, இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எனக்கென்று ஒரு ஆலயம் அமைத்து அதிலே என் உருவ சிலையை வைத்து பிணத்தை எடுத்து வருபவர்கள் ஹரிச்சந்திரா வழிபிடி, காளியம்மா கதவை திரை.
என்ன ஹரிச்சந்திரா,
இப்பிறவியில் பிறந்தோம் வாழ்ந்தோம் இருந்துட்டோம். அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் ஹரிச்சந்திரனை போன்றி வாழ்க்கையே வெல்ல வேண்டும். பொய் சொல்லாத புனிதனாக வாழ வேண்டும் என்று என்னிடத்தில் விடைபெற்று காளி அம்மனை வணங்கி அவர்களை எரிப்பதும் புதைப்பதுமாக இருக்க வேண்டும் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் ஹரிச்சந்திரா.
என் மகனுக்கு உன் கரத்தாலேயே முடிச்சுட்டு விடு.
அது மட்டுமல்ல, லோகிதாசனாக இருந்த இவன் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டின் மணிமுடி அவருக்கு ஒப்படைப்பதால் இன்று முதல் தேவதாசன்.
அண்ணம்மா
ஆண்டவா, நாங்கள் சென்று வருகிறோம்.
ஹரிச்சந்திரா,
ஆண்டவா, இதே ஊரிலே மாவன் வாழ்ந்து நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து சென்ற
காசியம்மாள்
காசியம்மாள் அவர்கள் ஆன்மாவானது சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி வைகுண்ட பதவி அடைய வேண்டும் என்று அந்த தாய்க்கு மோட்சத்தை கொடுங்கள்.
இப்பொழுது அழைக்கிறேன் முக்தி மோட்சம். ஓ.
பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் தான் நடத்திய நாடகம் சம்பூர்ண ஹரிச்சந்திரா நாடகம் காட்சியுடன் நிறைவேறுகிறது. எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய அன்னம்மாள் குடும்பத்தை சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரணி நாடகம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தி அவனை சென்றால் இது மட்டுமில்லாமல் அருள் நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியாவிடை வருகிறோம். நன்றி நன்றி நன்றி. வாழிய வாழியவே வளமானது திராவிட நாடு. வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.